நகரம் தஞ்சை சோழர் காலத்து ஆட்சி நம் பாரத நாட்டில் மாத்திரம் அல்லாமல் தென்கிழக்கு நாடுகள் கூட இன்னைக்கு தஞ்சாவூர் பெரிய கோவில் இங்க தஞ்சையில் இருக்குன்னா கம்போடியா இருக்கக்கூடிய ஆங்கார் வாட் கூட இதே தான் நம் மண்ணில் பிறந்து நம் நமது அரசர்களான சோழர்கள் அங்கேயும் சென்று அமைதியான முறையிலே கட்டாயப்படுத்தி பலவந்தப்படுத்தி யாரையும் மாற்றாமல் அவர்கள் அரசாண்டார்கள் அப்பேற்பட்ட தஞ்சாவூர் மண்ணில் பல முக்கியமான சரித்திரத்தில் இடம்பெற்ற பெரிய எழுத்தாளர்களும் சங்கீதம் பாடக்கூடிய பாடக்கூடியவர்களும்

தேசிய ஐக்கிய கூட்டணியின் வேட்பாளராக இருக்கிறார் கருப்பு நாகராஜன் அவர்களுக்கு சாரி கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு இன்றில்லை ஒரு ஐந்து ஆறு வருஷங்கள் முன்பு இங்க ஒரு பெரிய புயல் நடந்து அதுல விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நிறைய நஷ்டம் அடைஞ்ச போது ஊர் ஊரா கரண்ட் இல்லாத போது டீசல் சப்ளை பண்ணி கொண்டு கிராம கிராமமா அலைஞ்சவர் நம்ம முருகன் நான் அப்ப வந்திருந்தேங்க மோடி ஐயா சொன்னார் தஞ்சாவூர்ல பெரிய இழப்பா இருக்கு நீங்க போய் பார்த்துட்டு எனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுங்க அப்ப வந்து பார்த்த போது மின்சாரம் தடைப்பட்டிருந்தது கீழே இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் அவங்க ஸ்டோரேஜ் மினிஸ்ட்ரி மத்திய அரசின் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியோட ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து நம்மளுக்கு இங்க சப்ளை பண்ண வச்சு இருட்டில்லாம டீசல் விளக்குகள் மூலம் வெளிச்சத்தை குழந்தவர் அதுக்கு உடனடி நிறைய ரிலீஃப் அப்போ நாங்க எடுத்து வந்து கொடுத்தது மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு அந்த எலக்ட்ரிக் ஸ்தம்பங்களை எல்லாத்தையும் கிராமத்திலே இருந்து அந்த அந்த கிராமத்து மக்களோட பேசி அதை முதல்ல சரி பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பிஜேபி தொண்டர்கள் அங்கங்கே செய்து வந்தனர் அதை தவிர தென்னை மொத்தம் அழிஞ்சு போயிடுச்சு இனிமே தென்னை எப்படி வளர்ப்போன்ற அந்த சந்தேகம் மக்கள் மனசுல வந்த போது எங்கெங்க இருந்தோ கர்நாடகா இருந்து கோவால இருந்து மகாராஷ்டிரா இருந்து தென்னா பிள்ளைகளை எடுத்துட்டு வந்து இந்த கிராமத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க இப்படியாக தஞ்சை மண்ணிலே நல்ல காலம் நல்ல சமயத்துல மாத்திரம் இல்லாம கஷ்டம் வந்த போது மக்களுக்கு இடர் வந்த போது இங்கேயே மக்களுடன் மக்களா இருந்து செயல்பட்டவர் நம்ம கருப்பு மூலம் அதனால இன்னைக்கு தோழமை கட்சிகள் நான் ஒவ்வொரு பேரா எடுத்து தோழமை கட்சிகள் அவங்க நம்மளோட கூட இருக்காங்க அதனால நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் நன்றி சொல்லி அவங்களுடைய ஒத்துழைப்பால் தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட வேண்டும் மக்களின் மனதில் இருக்க மக்கள் மனசுல இருக்க அந்த மாறுதல் வரணும்னு ஆனா அந்த மாறுதலை நீங்க எப்படி செய்து காண்பிப்பீங்க அப்படிங்கறதுக்கு தான் தோழமை கட்சிகளோட எல்லா ஊர்லயும் வந்து உண்மையை எடுத்து சொல்றோம் இங்க உண்மைக்கு புறம்பாக நிறைய விஷயம் இங்க பேசுறாங்க நான் தஞ்சை மாவட்டத்துல நின்று தஞ்சை நகரத்து நின்று சில விஷயங்களை பேசுறேன் கச்சத்தீவு விஷயத்தையே இப்ப எடுக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க அதுல ஒரு முக்கியமான அம்சத்தை மக்கள் பேசணும் அத பத்தி சர்ச்சை விவாதம் இருக்கணும் கச்சத்தீவை மாத்திரம் தாரவாத்தது இல்ல ட்ரெடிஷ்னல் பிஷிங் ஏரியாஸ் அப்படின்னு இருந்தது பரம்பரை பரம்பரையா நம்ம மீனவர்கள் செய்து கொண்டிருந்த இடம் அத கூட அப்போ கச்சத்தீவை கொடுக்கும் போது அந்த ஏரியாஸையும் தாரவாத்து கொடுத்தாங்க அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் மீனவ பிரச்சனை தீராம இருந்துட்டு இருக்கின்றது உண்மை எடுத்து நம்ம எல்லாரும் பேசணும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்க நான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்றேன் இது இன்னைக்கு மோடி ஐயா கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கறது இல்லைங்க தமிழ்நாட்டில் அசம்பிளியில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க விவரமா கேட்டிருக்காங்க அதுக்கு அப்பவும் பதில் இல்லை இப்பவும் பதில் இல்லை

மக்களுக்கு உண்மையை சொல்லாமல் அப்போ நடந்த அந்த விஷயம் நம்ம இன்னைக்கு எதுக்கு நம்ம ஞாபகம் படுத்துறோம்னா கச்சத்தீவு மீனவர்கள் அவர்களுடைய பரம்பரை அதிகாரங்கள் அவங்களுக்கு இருந்த சுதந்திரங்கள் இதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் ஆனா அவங்க செய்கிற ஒவ்வொரு தமிழ் விரோத நடவடிக்கைகளுக்கு அவங்க பதிலே கொடுக்க மாட்டாங்க நீங்க நோட்டீஸ் பண்ணி பாருங்க நீங்க நல்ல கூர்ந்து கவனிச்சு பாருங்க நான் இந்த கச்சத்தீவு பரம்பரை மீனவர்கள் அதிகாரங்கள் பற்றி இப்போ இது சொல்றது எதுக்கு சொல்றேன்னா அந்த விஷயத்துல அப்பவும் உண்மைய சொல்லல இப்போவும் உண்மைய சொல்றது இல்ல உண்மைக்கு புறம்பா சொல்லிட்டு இருக்கான்றதுக்கு அது ஒரு மூல உதாரணம் ரெண்டாவது உதாரணம் சமீபத்துல அவங்க கட்சியோட சேர்ந்த அமைச்சரா இருந்து ஒரு

அதுக்கு நீங்க ஒண்ணும் ஒண்ணும் பதிலே கொடுக்கலையே முப்பதாயிரம் சம்பாதிச்சீங்களா அதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம அலையறீங்களா குடும்ப உறுப்பினர்களே அலையறாங்களா அப்படின்னு கேட்டாங்க அதுக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் குடும்பத்தில் இருந்து பதில் இல்லை ஒரு நல்ல சமயம் பார்த்து அந்த அமைச்சரை வேற இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்களே தவிர நம்மளுக்கு பதில் கொடுக்கல கொடுத்தாங்களா பதில் இல்லை இது ரெண்டாவது உதாரணம் அவங்க செய்யற தப்பு அவங்க செய்யற மக்கள் விரோத செயலுக்கு வரைக்கும் அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்க மூணாவது காவிரியில தண்ணி இல்ல ஆனா சாராயம் மாத்திரம் சாராயம் மாத்திரம் வீடு வீடுக்கு வந்துட்டே இருக்கு பல பல ஆண்மகன்கள் அந்த சாராயத்துக்கு குறியாய் போய் அந்த சாராயத்தினால குடும்பங்கள் கெட்டுகிட்டு இருக்கேன்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதே தமிழ்நாட்டுல பல வருஷங்கள் முன்னாடி கூட ஆந்திர மாநிலத்துல நடந்த மாதிரி சாராய ஒழிப்பு இருக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தோம் சரி முழுமையை ஒளிகாட்டின்னா கொஞ்சம் சீர்திருத்தம் சீர்திருத்தத்தோட வித்திருந்தா கூட பரவாயில்ல குழாயை திறந்து விட்டா எவ்வளவு தண்ணி ஒரு காலத்துல வந்துட்டு இருந்தோ அப்படி வருது இன்னைக்கு முடியல இன்னைக்கு போதை பொருள்களை கொடுறாங்க ஊர்ல இதுலயும் அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இருக்கு பட்டவளிச்சமா வந்திருக்கு இருக்கா எல்லாருக்கும் தெரியுமா ஊடகங்களும் அதை பத்தி பேசுதா கேள்வி ஊடகங்கள் பேசல சரி நீங்க சொல்றீங்க நான் சொல்ல ஊடகங்கள் பேசுதா கேள்வி கேக்குறாங்களா நம்ம இப்ப கேள்வி கேக்கிறோமா பிரதமர் ஐயா கேள்வி கேட்டாரா பதில் இது மூணாவது கச்சத்தீவு பாரம்பரிய மீனவர் அதிகாரம் போச்சு அதுக்கு அன்னைக்கும் பதில் இல்ல இன்னைக்கும் பதில் இல்ல முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டோம் எங்க வைக்கணும் தெரியாம அவங்க அமைச்சரை சொன்னதுக்கு இன்னைக்கும் பதில் இல்ல அப்பவும் பதில் இல்ல எப்ப வருமோ பதில் தெரியல இதெல்லாம் டைரக்ட்லி அந்த குடும்பத்தை சேர்ந்தது என்ன சேர்ந்ததா சேர்ந்ததா பதில் சொல்ல வேண்டிய அந்த குடும்பத்தோட டைரக்ட் சம்பந்தம் இருக்கு பலவித ஊடகங்கள் மூலமும் தெரியுது எப்படி வந்த போதை பொருள்களை வித்த ஆதாயத்திலேந்து அந்த குடும்பத்துல ஒரு உறுப்பினரை வச்சு சினிமா தயாரிச்சாங்க செய்தி வருது நான் பேர் எடுக்கல அந்த ஆணோ பெண்ணோ அவங்க பேரை நான் எடுக்கல சினிமா எடுத்தாங்களா போதை பொருள் வந்த ஆதாயத்தை வச்சு எடுத்தாங்களா யாரு பதில் சொல்லணும் அவங்களுக்கும் அந்த போதை பொருள் வாங்கி விற்கிறவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு அந்த குடும்பமா இல்ல நீங்களா கோபாலபுர குடும்பம் பதில் சொல்லணுமா கோபாலபுரம் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லிச்சா அவங்களுக்கும் அந்த போதை பொருள் விற்கிறவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் குடும்ப உறுப்பினர் சிலருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு முதல்வர் முதல்வர் பதில் சொல்ல வேண்டுமா கேட்டுக்கிறேன் நீங்க எல்லாம் என்னோட சம்மதமா முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் அதே மாதிரி இளைய தலைமுறை தலைவர் எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாரு முன்ன என்ன அப்படி இப்படி பேசுவார் அவர் மனச தரந்து பேசுறவரு இன்னைக்கு போதை பொருள் விஷயத்துல ஏன் முன்னுக்கு வரமாட்டேங்கிறாரு வரணுமா இல்லையா எனக்கு மனசுல தோணுது போதை பொருள் மூலமா வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு நான் திருப்பி ஒருத்தன சொல்றேன் போதை பொருள் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா இங்கிலீஷ் திராவிட முன்னேற்ற கழகம் அது கழகமா மாறிடுச்சு நம் இளைய தலைமுறைகளை ஒரே பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள மொத்தம் அழிச்சிடும் அந்த ட்ரக்கோட பிரபாவம் அப்படிப்பட்டது அது சம்பாதிச்சு அந்த ஆதாயத்தை கூட சேர்த்துக்கிட்டு என் குடும்பம் வளருமே தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கேட்டால் எனக்கு என்ன அளவில் இருக்கக்கூடிய அந்த போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா மறுக்க நீங்க இனிமே இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு தாமரைக்கு ஓட்டலிங்கள் தாமரைக்கு ஓட்டிங்கள் கழகத்தை நொறுக்கங்கள் ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா முதலமைச்சர் பிஜேபி ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாராம் நம்ம ட்ரக் விக்ரமங்களை போதை பொருளோட வந்த செருக்கான அந்த டிஎம்கேக்கு ஒரு ஓட்டு மூலமாக நோக்கத்துக்கு நான் உங்களுக்கு எல்லாரும் இன்னைக்கு கை கூப்பி சிரம் தாழ்த்தி மரியாதையா பணிவா இங்க தஞ்சை மாவட்டத்துல தஞ்சை தொகுதியில கருப்பு முருகானந்தத்துக்கு உங்களுடைய ஓட்ட கொடுங்க அந்த செருக்க நோக்குங்க